சர்ச்சை! மேடையிலேயே ரன்னர் அப் செக்கை தூக்கி எறிந்த பாகிஸ்தான் கேப்டன். இது என்ன ஆணவம்? துபாயில் நடந்த ஆசிய கோப்பை 2025 இறுதிப் போட்டியில் நம்ம இந்திய அணி பாகிஸ்தானை வீழ்த்தி கோப்பையை வென்றது. இது உலகமே பார்த்த பிரம்மாண்ட வெற்றி. ஆனா இங்க தான் ஒரு அதிர்ச்சியான விஷயம் நடந்திருக்கு. கோப்பையை வாங்குற விஷயத்துல இந்திய வீரர்கள் மறுத்தது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆசிய கோப்பையின் ரன்னர் அப் செக்கை வாங்கிய பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் அகா அதை பத்திரமா வைக்காம மேடையிலிருந்தே வீரர்கள் பக்கம் தூக்கி எறிஞ்சிருக்கிறார். இந்த செயல் வெறும் தோல்வியின் விரக்தி இல்ல, இது ஒட்டுமொத்த ஆசிய மக்களையும் விளையாட்டு உணர்வையும் அவமதிச்ச மாதிரி இருக்குன்னு இணையவாசிகள் கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. தோல்வியை சம்மதமா ஏத்துக்காம பரிசை இப்படி தூக்கி எறியலாமா? இது அந்த அணியின் கேப்டன் செஞ்ச செயலா? இது நியாயமா? விளையாட்டுன்னா ஜெயிக்கிறது தோற்கிறது சகஜம்தானே? விளையாட்டுன்னு வந்துட்டா எல்லா நாட்டு மக்களும் ஒரே குடும்பம் மாதிரி தான். இப்படி ஒரு செயல் உண்மையிலேயே மனசுக்கு கஷ்டமா இருக்கு. இந்த வீடியோ இப்போ சமூக வலைத்தளங்கள்ல பயங்கரமா வைரலாகிட்டே இருக்குங்க. விளையாட்டில் வெற்றிக்கு கொடுத்த மரியாதை தோல்விக்கும் கொடுக்கணும். இந்த செயல் ஒரு கேப்டனுக்கு அழகா? இந்த அவமதிப்புக்கு சல்மான் அகா பகிரங்க மன்னிப்பு கேட்கணுமா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.